அடுத்ததாக மரபின் முக்கியத்துவத்தை உணர்த்திய ஆய்வுகள். சர் பிரான்சிஸ் கால்டன் அவர் என்ன புத்தகத்தை எழுதினாருன்னா, ஹெரிடிட்டி ஜீனியஸ் அப்படின்ற புத்தகத்தை எயிட்டீன் சிக்ஸ்டி நைனில் எழுதப்பட்டு உளவியலில் வேறுபட்ட உளவியல் டிஃப்ரென்ஷியல் சைக்காலஜியை பற்றி சொன்னவர் சர் பிரான்சிஸ் கால்டன். அவர் என்ன பண்ணாருனாக்கா, இங்கிலீஷ் ஃபேமிலி கிட்டத்தட்ட எட்நூறு குடும்பங்களில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மேதைகளை கண்டறியப்பட்டு அவர்களின் உறவினர்களை ஆராய்ந்த பொழுது கிட்டத்தட்ட ஐநூற்றி முப்பத்தி ஏழு பேர் புகழ்மிக்கவர்களாகவும் திறன் வாய்ந்தவர்களாகவும் இருந்தனர். ஆனால் இந்த ஒப்பீட்டு ஆய்வை பார்க்கும்போது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சராசரி நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களின் உறவினர்களை ஆராய்ந்த போது வெறும் நாலு பேர் மட்டும்தான் புகழ்மிக்கவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சர் பிரான்சிஸ் கேல்டனுடைய ஆய்வு. அப்போ என்ன சொல்கிறார் இவர்? மேதைகள் மேதைகளிடமிருந்து பிறக்கிறார்கள், சராசரியானவர்கள் சராசரி வம்சாவளியிலிருந்து பிறக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். அதற்கு இவருடைய வலு என்னன்னா மரபு தான் காரணம் அப்படின்னு மரபுக்கு வலு சேர்க்கிறார். அடுத்து நல்ல மரபு நிலை யூஜெனிக்ஸ். கட்டார்டு என்ற உளவியல் ஆய்வாளர் காலிகாக் என்ற போர் வீரனின் வழித்தோன்றல்களை ஆய்வு செய்தார். காலிகாக் என்ற போர் வீரனுக்கு இரண்டு மனைவி, ஒன்று மனவளர்ச்சி குன்றிய ஒரு மனைவியும் சாதாரண பெண் ஒருத்தியும் திருமணம் செய்து கொண்டார் காலிகாக். இவர்களுடைய வழித்தோன்றலை ஆய்வு செய்யப்படும் போது மனவளர்ச்சி குன்றிய மனைவியின் நேரடி வழித்தோன்றலில் நானூற்றி எண்பத் எண்பது பேரில் வெறும் நாற்பத்தெட்டு பேர் மட்டும்தான் சாதாரணமாக இருந்தாங்களாம். அப்போ பாருங்க, மரபு தான் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்று கட்டார்டும் வலு சேர்க்கிறார். மீதம் தொண்ணூறு சதவீதம் பேர் மனநலம் பாதித்தவர்களாகவே இருந்தாங்க. இது மரபு. அடுத்து மனவளர்ச்சி குன்றியவர்களாக காணப்பட்டார்கள். இதுவே அதே ஆய்வை நானூற்றி எண்பது பேர் மீத்திறன் மிக்கவர்களோடு ஆய்வு எடுக்கப்படும் போது பெரும்பாலானவர்கள் மீத்திறன் மிக்கவர்களாக காணப்பட்டார்கள். அதனால் சாதாரண மனைவியின் வழித்தோன்றல்களில் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரில் நாற்பத்தொன்பது சதவீதம் பேர் சாதாரண ஆண்களாகவும் பெண்களாகவும் இருந்தாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் வந்துடுதுங்களா? அப்போ மரபு தான் அப்படின்னு கட்டார்டும் தன்னுடைய ஆய்வை மெய்ப்பிக்கிறார். அதற்கு அடுத்ததாக ஜூக் குடும்பத்தை பற்றி டக்டேல் என்பவர் ஆராய்ந்தார். நமக்கு வினா எப்படி கேட்குறாங்க சார்னாக்கா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள உளவியல் ஆய்வாளரில் மரபை சார்ந்து மிகச்சிறப்பாக ஆய்வை மேற்கொண்டவர் யார்? Sir Francis Galton. காலிகா குடும்பத்தை பற்றி ஆய்வை மேற்கொண்டது யார்? கட்டார்டு. ஜூக் குடும்பத்தை பற்றி ஆய்வை மேற்கொண்டது யார்? டக்டேல்.
காரல் பியர்சன் புள்ளியியல். இவர் இருவரும் இணைந்து குற்றம் புரியும் இயல்பும் பரம்பரை பண்பும் கொண்டவர். ஜூக் மீன் பிடிப்பவர், மீன் வியாபாரி. இவர் கீழ்த்தரமான நடத்தையுடைய பெண்ணை திருமணம் செய்தார். இதன் விளைவாக ஐந்து தலைமுறையினர் ஏழ்மையும் தண்டனையும் அடைந்தவர்களாக. இவரும் என்ன கடைசியாக குறிப்பிடுறார்னா, குற்றம் புரியுதல் என்பது குற்றம் புரிந்த பரம்பரையை சார்ந்து வந்தவர்களுக்கு அந்த குற்றம் எண்ணம் வரும் என்று மரபுதான் காரணம் என்று இவர்கள் கருதுகிறார்கள். அதற்கடுத்ததாக theory of royal blood Freeman study. Freeman வந்து ஒரு ஆய்வை மேற்கொண்டார். அது அந்த ஆய்வில் ஒரு கரு இரட்டையரில் தொண்ணூறு சதவீதம் பேரும், இருகரு இரட்டையில் அறுபதும், உடன் பிறந்தவர்கள் ஐம்பதும், கசின் ஒன்று விட்ட உறவில் இருபத்தைந்தும். அதுக்கடுத்து பட் என்பவர் மீண்டும் இதே மாதிரியான ஒரு கரு இரட்டையரை ஆய்வை மேற்கொண்டார். அதில் பாருங்களேன், எந்த விதமான இரத்த உறவும் இல்லாதவர்களுக்கிடையே நுண்ணறிவு ஈவு எவ்வளோ ஒத்து காணப்படுதுன்னா ஜீரோ. தாய் வழி அல்லது தந்தை வழி பன்னெண்டு புள்ளி அஞ்சு, மாமா அத்தை இருபத்தைந்து சதவீதம், பேர குழந்தைக்கும் தாத்தாவிற்கும் உள்ள நுண்ணறிவு ஈவு இருபத்தைந்து சதவீதம், பெற்றோருக்கும் குழந்தைக்கும் இடையே இருக்கக்கூடிய நுண்ணறிவு ஈவு ஐம்பது சதவீதம், உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஐம்பது சதவீதம், இருகரு இரட்டையர்களுக்கிடையே ஐம்பது சதவீதம், ஒத்த கருக்கிடையே தொண்ணூறு சதவீதம். இப்போ இங்கே இந்த நுண்ணறிவு ஒத்து காணப்படுறத ஆய்வை ஏன் மேற்கொண்டார் பற்று அப்படின்னா, இந்த மரபு எப்படி பங்கு கொள்ளுதுன்றதுக்காக சார். அப்போ ஒரு கரு இரட்டையர்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் இந்த நுண்ணறிவு வந்து ஒத்து காணப்படுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இல்லை? அப்போ கட்டாயம் மரபுதான் காரணம் என்றும், அடுத்ததாக.